ஆன்லைனாக இருந்தாலும் ஆஃப்லைனாக இருந்தாலும் தலைவரோட ரசிகர்கள் செம்ம மாஸ் காட்டிகிட்டு இருக்காங்க. எல்லா இடங்கள்லையுமே கூலி படத்துக்கு ஒரு மிகப்பெரிய டிக்கெட் ப்ரெஷர் காணப்படுது. ஆன்லைன்லேயும் புக்கிங் ஓப்பன் பண்ணால் உடனடியாக ஃபில் ஆகுது. ஆஃப்லைன்லேயும் புக்கிங் ஓப்பன் பண்ணால் கூட்டம் சும்மா எல்லாம் மோதுது. கடல் மாதிரி தலைவரோட ரசிகர்கள் வந்து எல்லா தியேட்டர்லேயும் குவிஞ்சிட்ருக்காங்க. இப்போது ஒரு வீடியோ ஒன்று இணையத்தில் பயங்கர வைரல் ஆகுது. இது பற்றி பிராட்வே சினிமாஸ்லேருந்தே அவங்களே ஒரு ஃபோட்டோவை பகிர்ந்து ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருந்தாங்க. கோயம்புத்தூர் பிராட்வே சினிமாஸில் வந்து ஆஃப்லைன் புக்கிங் ஓப்பன் பண்ண உடனே தலைவரோட ரசிகர்கள் பார்த்திங்கன்னா கட்டுக்கடங்காமல் தியேட்டருக்குள்ளே புகுந்து டிக்கெட்டுக்காக பயங்கரமாக முண்டியடிச்சிருக்காங்க. அதை வந்து வீடியோ ஃபோட்டோ எடுத்து பிராட்வே சினிமாஸ்லேருந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. தலைவர் Rajinikanth அவர்களுடைய பாக்ஸ் ஆஃபீஸ் அப்படின்னா என்றைக்குமே அதிர தான் செய்யும். கூலி பாக்ஸ் ஆஃபீஸும் ஃபயராக தான் இருக்குது அப்படின்னு பிராட்வே சினிமாஸ்லேருந்து ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருக்காங்க. கூடவே அந்த கூட்டமாக இருக்கும்போது எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படத்தையும் பகிர்ந்திருக்காங்க. தலைவர் படம்னா சும்மாவா? கூலி சும்மா உலகமே அதிரப்போகுது பாருங்கள்.